பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பழைய மாநகராட்சியில் உள்ள பேரறிஞர் அண்ணா திருவுருவச் சிலைக்கு முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்புள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அண்ணாவின் வாழ்த்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் கழக மாநில அமைப்பு செயலாளருமான என். சின்னத்துரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் சிவா, மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவணன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ.கே. மைதீன், செயலாளர் பிரபாகர், பகுதி செயலாளர்கள் ஜெய்கணேஷ், முருகன், சேவியர், இம்ரான், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சொக்கலிங்கம், வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ் மணி, சுகந்தன் ஆதித்தன், தில்லை நாயகம், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர்கள் நவஷாத், ஜெயக்குமார், ஈஸ்வரன், உதயசூரியன், ரங்கன், ரகுநாதன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.